தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து தமிழக பாரதிய ஜனதா தலைமைக்கு காங்கிரஸ் வட்டாரத்தில் இருந்தே ரகசிய தகவல்கள் சொல்லப்படுவதாக வெளியான தகவல் அக்கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் செல்வ பெருந்தகை தன் மனைவி பெயரில் வாங்கி குவித்திருக்கும் சொத்துக்கள் குறித்து எனக்கு நிறைய தகவல்கள் வந்துள்ளன. அவற்றை வெளிப்படுத்துவதோடு அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்று பேசினார். மேலும் சென்னை டி நகரில் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகை தொடர்புடையவர் எனவும் காவல்துறையின் சரித்திர பதிவேடு பட்டியலில் இருந்தவர் என்றும் அண்ணாமலை விமர்சித்தார். அண்ணாமலை பேசியதை வைத்து அவர் மீது SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க முயற்சிகள் மேற்கொண்டார் செல்வ பெருந்தகை. ஆனால் அவ்வாறு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் அதிருப்தி அடைந்த செல்வ பெருந்தகை விரைவில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து முறையிட உள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காங்கிரஸ் மூத்த நிர்வாகி ஒருவர் கூறியிருப்பதாவது: தமிழக காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டது கட்சியில் இருக்கும் பலருக்கும் பிடிக்கவில்லை. அதனால் அவரது குற்ற பின்னணியை ஆதாரங்களுடன் சேகரித்து அண்ணாமலை தரப்பிடம் அளித்துள்ளனர். இதில் செல்வ பெருந்தகையின் சொத்துக்கள் குறித்த தகவல்களும் அடங்கியுள்ளன. இதை வைத்து செல்வ பெருந்தகைக்கு சிக்கலை ஏற்படுத்தும் முயற்சியில் பாரதிய ஜனதா இறங்கியுள்ளது என்று கூறினார். பாரதிய ஜனதா நிர்வாகி ஒருவர் கூறுகையில், செல்வ பெருந்தகை மீது அண்ணாமலை சுமத்தும் குற்றச்சாட்டுகளுக்கு நேரடி பதில் சொல்ல முடியாத கோபத்தில் அவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க பார்க்கின்றனர் என்றார். Thanks for watching. Like, share and subscribe the channel.